அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் நான்காவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த kadaga rashi. இந்த kadaga rashi அன்பர்களுடைய ராசி அதிபதி சந்திரன் என்பதனால ஒரு சில விஷயங்களில் சென்டிமெண்ட் பார்க்குறவங்களா இவங்க இருப்பாங்க. kadaga rashi அன்பர்களை பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர்த்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் பேசாமல் இருக்கிற ஒரு வழக்கமும் இவங்க வைத்திருப்பாங்க. ரொம்ப அமைதியாக தான் இருப்பாங்க. கோபத்தை கூட அடித்தடியாக காட்டாமல் அமைதியாக காட்டக்கூடியவங்களாக இந்த kadaga rashi அன்பர்கள் இருப்பாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட கொஞ்சம் சென்சிட்டிவாக யோசிக்கக்கூடியவங்களாக அவங்க இருப்பாங்க. பழகிறதுக்கு கொஞ்சம் சிரமமானாலும் பழகிட்டோம் அப்படின்னா அவங்கள விட்டு பிரியவே முடியாது. அந்த அளவுக்கு நட்பாக அன்பாக பேசக்கூடியவங்களாக இந்த kadaga rashi அன்பர்கள் இருப்பாங்க. 12 ராசிகள்லேயே அதிக அளவில் நேர்மையும் விசுவாசமும் உண்மையும் உடையவங்க இந்த kadaga rashi அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். யாரிடமே சட்டுன்னு போய் பேசிடுவாங்க. உயிருக்கு உயிராக பழகக்கூடியவங்களாக இந்த kadaga rashi அன்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, இந்த அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் kadaga rashi அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அல்லது உறவுகள் வகையில் யாராவது kadaga rashi அன்பர்கள் இருந்தாங்க அல்லது நாங்கள் சொன்ன குணாதிசயங்கள்லாம் அவங்களுக்கு ஒத்து போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த kadaga rashi அன்பர்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கறதுக்கு மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திக்கலாம். மேலே ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பரும் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. செய்துட்டு உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு தருவார். சரி வாங்க, நம்மளுடைய kadaga rashi அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வார கிரகநிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது வார தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசியில செவ்வாய் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அஷ்டம சனியும் வக்ரக நிவர்த்தியாக இருக்கிறதுனால வலுவடைந்திருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். எனவே எதையுமே திட்டமிட்டு செயல்படுவீங்க. அந்த திட்டமிட்டதை கூட கரெக்டான டைமில் செய்து முடிக்க முடியாமல் சின்ன சின்ன மனக்குழப்பங்களோட முடியும். திடீர் திடீர்னு விரயங்கள் வந்து சேரும். அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா திடீர்னு ஏதாவது ஒரு பெரிய தொகையை செலவழிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த டைமு வரும். அதே மாதிரி வரவு ஒரு மாதிரி வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் கைக்கு வந்து சேர்றதுக்கு கொஞ்சம் நாளாகும். நல்ல சந்தர்ப்பங்களை நழுவ விடும் சூழ்நிலை இந்த டைமு உங்களுக்கு உருவாகும். கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. இது போன்ற நேரங்களில் எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ரிஷப ராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் இந்த வாரம் முழுவதுமே வக்கரகம் பெற்றிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 6, 9 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் குரு. அவர் வக்கரகம் பெறுவது உத்தியோகத்தில் திடீர்னு சின்ன சின்ன மாற்றங்கள் வரும். இந்த கடகராசி அன்பர்களுக்கு நீங்கள் நினைத்த பொருள் கரெக்டான டைமில் உங்களுடைய கைக்கு வந்து சேராமல் போகும். கவனமாக செயல்படுங்க. அதே மாதிரி நீங்கள் நினைத்ததை நினைத்த நேரத்தில் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் சிந்திச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திக்கலாம். நீண்ட நாட்களுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்திருக்கும் உங்களுடைய உடல் நலத்தில். அந்த பிரச்சனை மீண்டும் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. உத்தியோகத்தில் அனைத்து பொறுப்புகளையும் உங்களுடைய கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு இதையுமே இந்த டைமும் கொடுக்க வேண்டாம். ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டிய நேரமாக இந்த கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் அமைந்திருக்கு. வீண் பழி இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே நேரத்தில் குரு உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்திற்கு அதிபதி என்பதனால பூர்வீக சொத்துலேயும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. எதிரிகளின் தொல்லையும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இதனால் ரொம்ப மனக்கவலையாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையுமே உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தினீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த மனக்கவலை எல்லாமே படிப்படியாக குறையும். கடகத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாயால் இந்த வாரம் முழுவதுமே கும்பத்தில் சனியை பார்க்க இருக்கிறார். அதே நேரத்தில் அஷ்டமத்து சனியின் ஆதிக்கமும் இருக்கிறதுனால செவ்வாயோட பார்வையும் இருப்பது அவ்வளவு நல்லதல்ல. உடல் நலத்தில் திடீர் திடீர்னு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். வரவு ஒரு பக்கம் இருந்தாலும் திடீர்னு மருத்துவ செலவு ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இதற்காக கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு அமையும். உங்களுடைய கடமையை கூட கரெக்டான டைமில் செய்து முடிக்க முடியாத கொஞ்சம் தாமதமாக செய்து முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனையிலேருந்து உங்களால் விடுபட முடியும். உத்தியோகமானாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, மனதை ஒருமுகப்படுத்தி அதே மாதிரி ஒரு முறைக்கு பல முறை யோசித்து உங்களுடைய முன்னோர்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுங்க. அடிக்கடி தடுமாறாமல் இரட்டிப்பு சிந்தனையுடன் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு வருமானத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பணத்தை பொறுத்த வரையிலும் வருமானம் ஒரு அளவுக்கு வந்தாலும் செலவு இரட்டிப்பாக வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. மிகுந்த கவனத்தோடு செயல்பட வேண்டிய நேரமாக இந்த கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே அமைந்திருக்கு. மகர ராசிக்கு சுக்கிரன் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 4, 11 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் சம சப்தம ஸ்தானத்தில் வருவது அற்புதமான நேரம். இந்த டைமில் அது உங்களுக்கு கை கொடுக்குற மாதிரி இருக்கும். சுக்கிரனால் உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. அதிகார வர்க்கத்தில் இருக்கிறவங்களுடைய ஆதரவு இந்த டைமு கிடைக்கும். ஒளிமயமான எதிர்காலம் அமைய உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. கடகராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாயால் அவரும் வக்கரகம் பெற்றிருக்கிறது உங்களுக்கு யோகமான நேரம் அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலும் ஒரு சில விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த வக்கரகம் உங்களுக்கு அவ்வளவு நல்லதல்ல. தொழிலில் சின்ன சின்ன மாற்றங்கள் வரும். முழுதாக நண்பர்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் இந்த டைமும் ஒப்படைக்காமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி பிள்ளைகளுக்காக நீங்கள் கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. பிள்ளைகள் மூலிமா ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதே மாதிரி குழந்தைங்களுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அவங்களுக்கு நரம்பு அல்லது எலும்பு சம்மந்தமான பாதிப்புகள் இந்த டைம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த பிரச்சனையிலேருந்து உங்களால் விடுபட முடியும். வியாபாரம் தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுல கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் அந்த லாபம் பெற முடியக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் சக பணியாளர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு புதிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். மாணவர்களை பொறுத்த வரையிலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தினீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். அதே மாதிரி சக மாணவர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயர்வதற்கு கொஞ்சம் கடுமையாக நீங்கள் படித்தீங்க அல்லது பாடங்கள் கிட்ட இருக்கிற சந்தேகங்களை உங்களுடைய ஆசிரியர்கிட்ட கேட்டு தெளிவு பெற்றுக்கோங்க. நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். சக மாணவர்கள் மத்தியிலையும் உங்களுடைய மதிப்பு ஓங்கும். அதே மாதிரி நண்பர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. இந்த டைமு விளையாட்டில் அதிக ஆர்வம் வரும். அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. பெண்களை பொறுத்த வரையிலும் இந்த வாரத்தில் விரயம் கொஞ்சம் அதிகமாகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் எல்லாத்தையுமே திட்டமிட்டு செயல்படுங்க. வேலை செய்கிற இடத்துல கூட மற்ற சக ஊழியர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுகிறது நல்லது. கோப்புகளை கையாளும் போது கரெக்டாக கையாளுங்க. இல்லை அப்படின்னா ஒரு சில கோப்புகளெல்லாம் காணாமல் போகிறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதே மாதிரி நிதி சம்மந்தமான பிரச்சனையில் இருக்கிறவங்க ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுங்க. இந்த டைமு நிதி சம்மந்தமான பிரச்சனையும் உங்களுக்கு வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரையிலும் இந்த வாரத்தில் கொஞ்சம் விரயம் அதிகமாகவே இருக்குது. அதற்காக கொஞ்சம் கூடுதலாக கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. உங்களுடைய சேமிப்பு கரையக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. வருகின்ற நாட்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 17, 18, 23 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கடகராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமையில் நவகிரகங்களுக்கு சென்று வழிபட முடியாதவங்க வீட்டில் காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை அன்னமாக இட்டுடுவாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திப்பீங்க. தொடர்ந்து இந்த மாதிரி 9 வாரங்கள் செய்துடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திப்பீங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. எந்த விஷயத்தை செய்கிறதா இருந்தாலும் நம்பிக்கையோடு செய்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நவகிரகங்களுக்கு போக முடியாதவங்களுக்கு தான் இது. நவகிரகங்களுக்கு போக முடிந்ததுன்னா அங்கே போய் எள் தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். Thank you.